பல்வேறு தொலைக்காட்சிகளின் மூலமாக நேரலையில் இணைந்திருக்கும் அன்பர்களையும் வணங்கி வரவேற்கின்றேன். முதன்மையாக திருவண்ணாமலை ஆதீனத்தில் kailasa திருவண்ணாமலையில் சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கும் திரு டாக்டர் கருணாநிதி அவர்களை வணங்கி வரவேற்கின்றேன். திரு டாக்டர் கருணாநிதி அவர்கள் வந்தது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நான் பிறந்ததிலிருந்து திருவண்ணாமலையில் இருந்த காலம் வரை எங்களுடைய குடும்ப மருத்துவர் மற்றும் என்னை தனிப்பட்ட விதத்தில் என்னுடைய உடல் நலத்திற்கான முழு பொறுப்பையும் எடுத்து என்னை பார்த்து கொண்ட மருத்துவர் நீங்கள் வந்திருப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் எல்லோரும் எல்லா விதத்திலும் இறையருள் பெற்று ஆனந்தமாக வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல பரமசிவ பரம்பொருளை பிரார்த்திக்கின்றேன், வாழ்த்துகின்றேன், விரும்புகின்றேன். டாக்டர் ஜோதி பாபு அவர்களையும் வரவேற்கின்றேன். திருவண்ணாமலைக்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கும் டாக்டர் ஜோதி பாபு அவர்களையும் வரவேற்கின்றேன்.